ஹாய் மக்களே, நான் இப்போ என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, பாதாம் பருப்பு எடுத்து சூப்பரான ஒரு ஹேர் டை நான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் எடுத்து வச்சுருக்கேன் 6 பாதாம் பருப்பு. அடுப்பு பற்ற வைக்கிறேன். அடுப்பை சிம்மில் தான் இருக்கணும். நல்லா இரும்பு கடாயை போட்டிருக்கேன். இரும்பு கடாய் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த பொருள் என்ன போடலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சி. நல்லா ஹீட் ஆகட்டும். 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அந்த எடுத்து வச்சுருக்கிற 6 பாதாம் பருப்பையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா கருகருன்னு நல்லா வறுத்துக்கணும். எனக்கு தேவையானதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நிறையா உங்களுக்கு தேவைன்னா இது மாதிரி நிறையா போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையானது எத்தனை ஸ்பூன் போட்டுக்கலாம், எத்தனை ஸ்பூன் பாதாம் பருப்பு போட்டுக்கலான்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கலாம். நான் எனக்கு தேவையானது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நல்லா கருகருன்னு வறுக்கணும். சூப்பரான டை இது. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா பாருங்களேன், இந்த பாதாம் பருப்புலாம் நல்லா கருக விட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அதையும் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே தான் இருக்கணும் அடுப்பு. அடுப்பு ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னா ரொம்ப கருகி போயிடும். அப்புறம் கையே வைக்க முடியாது பாத்திரத்தில். அதனால் சிம்மில் தான் இருக்கணும். இது நம்ம தலையில் அப்ளை பண்ணையில் கையில் க்ளவுஸ் போட்டு பண்ணுங்கள். ஏன்னா அது போகவே போகாது. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். 2 ஸ்பூன் டீத்தூள் போட்டிருக்கேன். பாருங்கள், கருவேப்பிலையெல்லாம் நல்லா கருகிடுச்சு, நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. அதை டீத்தூள் 2 ஸ்பூன் போட்டு கையோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை நம்ம அந்த கெடாயிலே வச்சுருந்தா சீக்கிரம் ஆறாது. அதனால் பாத்திரத்தில் ஒரு தட்டில் எடுத்து கொஞ்சம் ஆற விடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இந்த பாதாம்லாம் நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள், பிளாக் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் கொட்டி ஒரு அரை அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
நல்லா நைஸாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா பிளாக் ஆயிடுச்சு பாருங்கள், செம்மையாக பாருங்க, நல்லா நைஸாக ஆயிடுச்சு. அது கொஞ்சமாக இருக்கிறனால, ஜாருக்கு கொஞ்சமாக இருக்கிறனால அது அப்படி இருக்குது. நம்ம என்ன பண்ணோம், சுற்றி நல்லா ஸ்பூனை வச்சு அங்கேயும் இங்கேயும் ஒட்டியிருக்கோம். எடுத்து எடுத்து நல்லா சுரண்டி எல்லாத்தையும் எடுக்கணும். ஏன்னா கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன், அதனால் அது அப்படி இருக்குது. அது நல்லா சுரண்டி எடுக்கணும். எல்லாம் போய் ஹீட்டில் போய் ஒட்டிக்கிச்சு. அடுத்து என்ன பண்ணணுன்னா, ஒரு டீ வடிகட்டி எடுத்து கொஞ்சம் சலிச்சுக்கலாம். அதுவே நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சலிச்சுக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துட்டு நல்லா சலிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போதைக்கு இது போதும். அதை நான் அப்புறமா யூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 2.5 ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்திருக்கேன் சலிச்சு. ஒரு பவுலில் எடுத்து எல்லாத்தையும் நான் கொட்டியிருக்கேன். ஒரு பவுலில் எடுத்து எடுத்து போட்டாச்சு. அடுத்தது ஒரு கடுகு எண்ணெய் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது உடம்புக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது. அதனால் அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு பொடிக்கு தகுந்தாப்புல எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா கிளறி விட்டு நல்லா நல்லா கிளறணும். பாருங்கள், அதுவே கம்மியாக தான் இருக்குது. அதுவே கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கையெல்லாம் ரொம்ப பிளாக் ஆகிடுது பாருங்கள். இது வந்து பாருங்கள், செம்ம கலர், ரொம்ப பிளாக் ஆகிடுச்சு, அருமையாகிடுச்சு. இதை வந்து தலைக்கு போடையில் நீங்கள் கையில் வந்து ஏதாவது கவர் போட்டு நீங்கள் தலையில் ஒட்டிக்கலாம், போகவே போகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு கையிலையும் நான் தேய்ச்சிருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டு கையும் பிளாக் ஆயிடுச்சு. இப்போது நான் பைப் தண்ணியில் கையை கழுவ போகிறேன். நான் தேய்ச்சாலும் போகவே மாட்டேங்குது பாருங்களேன். கை வச்சு கூட தேய்ச்சேன், போகவே போகாது. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.